எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய்க்கு கரும்பு பால் கொடுக்குற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிகுண்டு டேனிங்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபாய்க்கு, அதை 40 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அதே ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கரும்பு பால்ல வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை பழம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதினா, முக்கியமா வந்து ஃபேவரான புதினா வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஸோ வாங்க உள்ள போயிட்டு ஸோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு 5 ரூபா கட்டுப்படி ஆகுது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ண பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளால மட்டும் எப்படி 5 ரூபாயில இருந்து அப்படின்னு கொடுக்க முடியுது?
அது வந்து எங்க மாமனார் இதுல வந்து நாங்க போட்டிருந்தோம். 40 வருஷம் ரூபா 5 ரூபான்னு நாங்க போட்டிருந்தோம். அந்த 5 ரூபா வந்து நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம் அது. அதனால அது 5 ரூபா எங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேக்குறாங்க. இருந்தாலும் கட்டுதோ கட்டலையோ அவங்க பேர் அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க இதை போடுறோம். 5 ரூபா எப்பயுமே கிடையாது.
எப்போதுமே இந்த வந்து 5 ரூபாய் சீசன் அப்படின்லாம் கிடையாது.
எப்பயுமே எப்ப எந்த இதுலயுமே நாங்க வந்து இப்ப 40 வருஷமா நாங்க அதை தான் போடுறோம்.
40 வருஷமாவே இதான் பண்ணிட்டு
ஆமா, 5 ரூபா. அதனால ஆனா பெரியவங்களுக்கு வந்து 10 ரூபான்னு கொடுக்குறோம். பிள்ளைங்கெல்லாம் வந்துச்சுன்னா சில பேர் வந்து காசு இல்லாம வருவாங்க. சில பேர் மெயினா குழந்தைங்களுக்கு வந்து 5 ரூபா. அதனால நமக்கு காலையில 9ல இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும்.
என்ன டைம்ல? நைட்டு 10 மணி. இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
10 மணி வரைக்கும் எல்லை மாரியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. அதான்.
அதான் 10 வருஷமா எப்படி ப்ரோ வந்து அம்மா சொன்ன மாதிரி எப்படி இந்த அளவுக்கு இந்த ரேட்லயே கொடுக்க முடியுது? ஏன்னா எலுமிச்சம்பழம் ரேட் இருக்கு, கரும்பு ரேட் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதினா எல்லா ரேட்டுமே இருக்கு. பட் எப்படி உங்களால மட்டும் அந்த 5 ரூபாய் இது வரைக்குமே மெயின்டைன் பண்ண முடியுது?
எல்லா விலைவாசி ஏறினாலும் மக்களுக்கு என்ன சேரணுமோ அது மட்டும்தான் விருப்பம். அதனால நம்மள நம்பி நிறைய குழந்தைங்க வராங்க, பெரியவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க எல்லாம் வராங்க. அவங்களுக்கோசரம் பார்க்கும்போது நம்ம விலைவாசி பார்த்தோம்னா ஆகாது. ஏதோ அது ஒரு புண்ணியமா போட்டும், அவ்வளவுதான். நம்மளால முடிஞ்சது என்னவோ பண்ணுவோம். இறைவன் கொடுக்கறது தான், நம்ம ஒன்றும் கொடுக்கறது இல்ல.
என்னன்னாலும் என்ன ஆட்சி மாறினாலும் இந்த இதே ரேட்டு தான்.
என்ன இடியே விழுந்தாலும் சரி, நம்ம கடையில 5 ரூபா தான், யார் வந்தாலும் சரி அது கொடுக்கறது கொடுத்தே தருவோம். அது மக்கள் சப்போர்ட் இருந்தா போதும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது இந்த டம்ளர்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா.
நன்றி.
இது மிஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெய்லி பாருங்க இவ்வளோ சத்தம் வந்து கரூர்லேருந்து இங்கே வந்து டெய்லி வந்து ரொட்டீனா ஒரு வழியா இருக்கிற கிரௌடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரும்பு ஜூஸ் வாங்கியிருக்கோம். அதாவது கரும்பு பாலுங்கிறாங்க இங்க. ஸோ கரும்புலேருந்து வர்றதால 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஸோ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். பா, 5 ரூபாய்க்கு இவ்வளோ ஒர்த்தான ஒரு கரும்பு ஜூஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா இதுல வந்து புதினா, எலுமிச்சைப்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஸ் கட்டிலாம் போட்டு கொடுக்குறாங்க. 5 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கிளாஸு. ஸோ நார்மல் நீங்கள் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா 20-30 ரூபாய்க்கு வாங்குவீங்க. ஆனால் இந்த அளவுக்கு புதினாலாம் போடுவாங்களான்னு தெரியாது. பட் இவங்க புதினா போட்டு அழகாக கொடுக்குறாங்க.
ஸோ இவங்களுடைய லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வீடியோ கீழே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கும் நியர்பை நீங்கள் ஈரோடு வந்தீங்க அப்படின்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. Must try. So 5 ரூபா கரும்பு பால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.